அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாரி நிகழ்ச்சியில் கவிதை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் அறிவுமதியின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். தமிழால் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் அறிவுமதி அவர்கள். நட்பு காலம். புரிந்து கொள்ளப்படாத நாட்களின் வெறுமையான நாட்குறிப்பில் தாமதமாகவே வந்து அமர்ந்திருக்கிறது எனக்கு பிடித்தமான உன் புன்னகை. வெறுமையான நாட்குறிப்புகள் குறிப்பதற்கு ஏதுமற்ற நாள். குறிப்பதற்கு உன்னை சந்திக்கவில்லை. அதனால் நாட்குறிப்பும் வெறும் தாளாயிற்று. நீ இன்றி வேறோர் உலகம் என்று ஒன்றிருந்தால் நாட்குறிப்புக்கு எத்தனை எத்தனையோ செய்திகள் கிடைத்திருக்கும். நீயும் நின் நட்பும் மட்டுமே என் உலகம் என்று ஆகிப்போன பின் உன் சந்திப்பை தவிர வேறென்ன நிகழ்வு குறிக்கத்தக்கதான செய்திகளாய் வரும் எனக்கு. அதனால் அந்த பக்கங்கள் வெறும் பக்கங்களாகிவிட்டன. உதடுவிட்டு உன் புன்னகைக்கும் பொழுது வெளிப்படுமே உன் பல்வரிசையின் வெண்மை. அந்த வெண்மையைப் போல் களங்கமின்றி பளிச்சென்று இருக்கும் இந்த வெற்று காகிதங்கள். ஒருவேளை அது உன் புன்னகைகள் தானோ? உன் பிறந்த நாளுக்கான வாழ்த்து அட்டையில் நல்ல வசனம் தேடி தேடி ஏமாந்த சலிப்பில் தொடங்கிற்று உனக்கான என் கவிதை. நீ என்னிடம் பேசியதை விட எனக்காய் பேசியதைத்தான் உணர்ந்தேன் நமக்கான நட்பை. அடிவானத்தை மீறிய உலகின் அழகு என்பது பயமற்ற இரண்டு மகிழ்ச்சிரிய உதயங்களின் நட்பில் இருக்கிறது. உன்னுடன் சேர்ந்து நடக்க ஆரம்பித்த பிறகுதான் சாலை ஓர மரங்களில் இருந்து உதிரும் பூக்களின் மௌனத்திலும் நான் இசை கேட்க ஆரம்பித்தேன். அனைத்து கல்லூரி போட்டிற்கான பங்கேற்பில் தற்செயலாக அமைந்த அந்த தொடர்வண்டி பயணத்தில் என் தோள் வாங்கி தூங்கிய உன் மூடிய விழிகளில் விழித்தேன் முதல் முதலாய் நான். அம்மா அப்பாவிடம் அறிமுகப்படுத்த முதல் முதலாய் என்னை நீ உனது வீட்டிற்கு அழைத்து சென்ற போது வழக்கமாக அம்மாக்களின் சந்தேகத்தையொத்த பரிமாறற்கு நடுவே எப்பொழுதும் இவன் உன் மருமகனாக முடியாது. ஏனெனில் இவன் என் நிச்சயிக்கப்பட்ட நண்பன். இப்பொழுது கேட்கிறது எனக்குள் உன் குரல். தேர்வு முடிந்த கடைசி நாளில் நினைவேட்டில் கையொப்பம் வாங்குற எவருக்கும் தெரியவில்லை அது ஒரு நட்பின் முடிவிற்கான சம்மத உடன்படிக்கை என்று. தாய்ப்பாலுக்கான விதை காதலில் இருக்கிறது, தாய்மைக்கான விதை நட்பில் இருக்கிறது. போகிற இடத்தில் என்னை விட அழகாய் அறிவாய் ஒருவன் இருந்து விடுவானோ என்ற பயம் நல்ல வேளை நட்பிற்கு இல்லை. கடைசி மழைத்துளி. அகதி முகாம் மழையில் வருகிறது மண்மணம். அவசர காற்று, முதல் மழை, புளியம்பூக்கள். மழை விட்ட நேரம் தேங்கிய நீரில் முகம் பார்த்த தெருவிளக்கு. விற்பனையில் வண்ணத்து பூச்சி துடிக்கிறது பூச்செடி. தாய்க்காக காத்திருந்தேன் மரத்தை சார்ந்தபடி. இறந்த வீரன் மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டது பாதி எழுதிய மடல். விடிந்து விடு இரவே விழித்திருக்கிறான் கூர்க்கா. நன்றி, வணக்கம்.